எல்லாருக்கும் வணக்கம். நான் ஒரு கோயிலை கட்டினேன், நீங்க யாரும் சாமி கும்பிட வரல. பள்ளிக்கூடத்தை கட்டினேன், நீங்க யாரும் படிக்க வரல. குளத்தை வெட்டின, நீங்க யாரும் குளிக்கவே வரல. ஆனா சினிமா கொட்டாய கட்டின, கொட்டு மேளத்தோட என்ன வரவேற்கிறீங்க. இத பார்க்கும் போது இந்த யோசனை என் அறிவுக்கு ஏன் இவ்வளவு நாளா எட்டலைன்னு வருத்தப்படுறேன். அதே நேரத்துல உங்க அறிவுக்கு இவ்வளவு சீக்கிரமா எட்டிருச்சேன்னு சந்தோஷப்படுறேன்.
அண்ணன் ராமசாமி
கொட்டகை கட்டிய கோமான் ராமசாமி. அமைதி அமைதி. அண்ணன், கூட்டம் ரொம்ப அதிகமா வந்துகிட்டு இருக்கு, நாம புறப்படலாமா?
நானா வரமாட்டேன்றேன். நம்ம கொட்டாய துறக்க போற ரெண்டு சிங்க குட்டிங்க இன்னும் தயாராகலையே.
என்ன ரெண்டு பேரும் சேர்ந்தேவா திறக்க போறாங்க?
அதுல பாருங்க வேலாயுதம், ராமாயணத்துல ராம லட்சுமண மாதிரி ஒத்துமைக்கு இலக்கணமே என் பையனுங்க தான். பெரியவனுக்கு சின்னவன் பேர்ல உசுறு, அவன் பேர்ல ஒரு தூசு கூட பட விட மாட்டான். சின்னவன் இருக்கானே, அதாங்க சின்ன பாண்டியன்.
ஆமா, ஆமா.
அவங்க அண்ணனுக்கு ஒண்ணுன்னா பதறிடுவான், பாஞ்சிடுவான். சுருக்கமா சொன்னா இவன் உசுறு அவன் கையில, அவன் உசுறு இவன் கையில, அவ்வளவு பாச பிணைப்பு.
அடிச்சுக்கிறாதியப்பா, என் தங்கராஜா, அடிச்சுக்கிறாதிய, அடிச்சுக்கிறாதியப்பா.
கிளவி பேசாம போயிரு, இல்ல செத்துருவ.
காலி பசங்களா, இப்பதான் உங்களை பத்தி ஒரு வண்டி பேசிட்டு வர்றேன், அழுத மாதிரி கத்திட்டு இருக்கேள. இப்ப என்னடா எங்க அம்மா கிட்ட தகராறு?
உங்க அம்மா ஒண்ணு தகராறு கிடையாது. டேய் கஷ்டம்.
டேய் அண்ணா, எனக்கு பிடிச்சிருந்தாதான் நான் மாட்டுவேன், மாட்டினா கழட்டவே மாட்டேன். இப்ப நான் மாட்டல, மாட்டிருந்தா கழட்டிக்க.
என்னடா அது, அவன் மாட்டலன்றா நீ கழட்டுன்ற, எதை கழட்ட சொல்ற?
அப்பா, இத்தனை நாள் பேண்ட் சட்டை எடுத்து போடுவான், தம்பி ஆக்கிற பாஸ்ல விட்டுருவேன். இன்னைக்கு அன்றைய எடுத்து போட்டிருக்கான்.
போட்டியா?
அப்பா, இவன் பேண்ட் சட்டெல்லாம் நான் போடுவேன், ஒத்துக்கிறேன். இவன் அன்றாயிரம் மட்டும் எடுக்கவே மாட்டேன். நீ ஜாலி மிலாசன் வாங்குறதே எனக்கு தெரியும்.
டேய், நீ ஜாலியில் ஒருத்தர் திருடதே கிடையாது.
என்னடா அது ஜாலிம் லோஷன்றான்?
சொறி சிரங்கு படை மருந்து.
ஐயோ, டேய் இதுதானான்னு பாரு. டேய், எனக்கு கொஞ்சம் அந்த லோஷனை எடுத்து வை.
அதாவது 24ஆம் தேதி காலையில 6ல இருந்து 6:45க்குள்ள நல்ல நேரம் ஆரம்பிச்சிடுறீங்க. சந்திரகலையில கடைக்குள்ள கால் எடுத்து வைக்கிறீங்க, வியாபாரம் ஓஹோன்னு நடக்கும். நான் அதிகமா பேசுறதாக நினைக்காதுங்க. உங்க அண்ணன் ராமசுவாமி சினிமா கோட்டையை இழுத்து மூடிட்டு ஹோட்டல் நடத்த வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல.
பிரச்சனை எவ்வளவுன்னு சொன்னீங்க?
5 ரூபா.
50 ரூபாயா வச்சுக்கோங்க.
கடைக்கு என்ன பேர் வச்சீங்க?
வத்தல் வத்தல், இங்க வா.
இதோ வந்துட்டேன்.
ஆமா, நம்ம புதுசா கடை திறந்திருக்கிறது ஊர்க்கார பயலுக்கு தெரியுமா? ஒரு பயல வர காணோம்.
நானும் அதே தான் அப்ப பிடிச்சி மண்டை போட்டு பிச்சுட்டு இருக்கேன். அண்ணே, இப்பெல்லாம் கடை ஹோட்டல் திறக்கணும்னா ஒரு கவர்ச்சி வேணும்ண்ணே. நாமும் கவர்ச்சியா ஒரு நடிகரையோ நடிகை கூப்பிட்டு இருந்தா இந்நேரம் நம்ம கடையில கூட்டம் அற மாதிரி இருக்குண்ணே.
இந்த ஐடியாவை நேற்று எங்கேயோ ஒளிச்சு வச்சிருந்த. 4 நட்சத்திரம் எல்லாம் பார்த்து ஆரம்பிச்சாச்சு. இப்ப என்னையா பண்றது?
இப்ப மட்டும் என்ன குடியா முழுக போச்சு. இன்னொரு நாளைக்கு திறப்பு விழா வச்சுப்போம். இன்னைக்கு இத்தோட ஊத்து மூடிடுவோம். எப்படி
பட்டாங்குச்சி தலையா, உன் வாயில ஓம குச்சியை போட்டு கொளுத்த முதல் நாள கடையை மூடணுங்கிறிய. உருப்படியாடா நீ, போடா.
முதலாளி, 6 படி அரிசி மாவை இட்லி வார்த்துட்டேன். ஒரு 200 உளுந்த வடை, 200 மசால் வடை, 200 கார வடை ரெடி. ஒரு சின்ன தொழில் ரகசியம், உங்களுக்கு காப்பி வேணும்னா என்கிட்ட கேளுங்க. உங்களுக்கும் எனக்கும் தனியா எடுத்து வச்சிருக்கிறேன். என்னது நான் இவ்வளவு தூரம் சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீங்க உம்முன்னு இருக்கேல.
ஏயா மாஸ்டர், ஊதுவத்திக்கு ஆசைப்பட்டு கொசுவத்திய கொளுத்துன கதையா? எங்க அண்ணன் சினிமா தியேட்டர் திறந்தானேன்னு நான் வீம்புக்கு இந்த ஹோட்டல திறந்தேன். காலையில இருந்து கடன்னு கேட்டு கூட ஒருத்த கூட வரலையா? நீ என்னன்னா நூத்துக்கணக்கில் வடையை சுட்டுட்டாங்கிற. இப்ப என்னையா பண்றது?
இதுக்கும் ஒரு தொழில் ரகசியம் இருக்குது.
எல்லாத்தையும் நீயே தின்னு தீர்த்துறாங்கறியா?
சேர்ந்த ஒரு நாள்லயே என்னுடைய ரகசியங்க பூரா தெரிஞ்சுக்கிட்டீங்களே.
பெரிய தங்கமலை ரகசியம். இன்னைக்கு யார் முகத்துல முடிச்ச?
எப்போ என் முதல்ல முழிச்ச?
உன் முகத்துல தானே. உன் ஆத்தா கிட்ட அப்பவே சொன்னேன், ஆஞ்சநேயர் கோயில சுத்தாதன்னு. கேட்டாலா? கேட்கலையே.
எப்பா ஊரு பூரா பாத்துட்டேன், ஒரு ஈக்காக கூட காணுமே.
ஒருவேளை எங்க அண்ணன் காலையிலேயே படத்தை ஆரம்பிச்சு கூட்டத்தை எடுத்துட்டானோ? டேய் வத்தல, என்னடா கல்லெல்லாம் வந்து இறங்குது?
ரோடு போடுறதுக்கா இருக்கும்.
ஆஹா. டேய், சோடா பாட்டிலாம் இறங்குது. ரோடு போறதுக்கு எதுக்கு சோடா பாட்டில?
அது தெரிஞ்ச நான் ஏன் உங்ககிட்ட பரோட்டா போட வரேன்?
ஏயா, உங்க அண்ணன் ராமசாமின்னா இந்த ஊரே மரியாதை வச்சிருக்கு. நீ என்னடா உன்னால இந்த நாடே அவமானப்படுற மாதிரி நடந்துக்கிறியா?
என்னங்க,
இன்னைக்கு இலங்கை தமிழர்களுக்காக பந்து கடையே தரக்கூடாது, இது உனக்கு தெரியாதா?
கடையை திறக்கலாமா திறக்க கூடாதுன்னு யார்ட்டையா கேட்டியா?
அதாவது 24ஆம் தேதி காலையில 6ல இருந்து 6:45 நல்ல நேரம் ஆரம்பிச்சிடுறீங்க.
நீ ஏன் மூடுறியா இல்ல நாங்களே மூடட்டுமா?
நானே மூடிடுறேங்க. டேய் என்ன எடு, எல்லாத்தையும் உள்ள எடுத்து வைய. மூடு மூடு மூடிடு, நானே மூடிடுறேங்க.
கனகராஜ் கஃபே, அருமையான பேர். கனகராஜனா கடையை சீக்கிரம் மூடிட்டீங்க. நீங்க என்ன பண்ணுவீங்க? சரக்கு சுருக்குன்னு தீர்ந்துருக்கோம், அதான் மூடிட்டீங்க. நாள் குறிச்சு கொடுத்து யாரு? கோவிந்தனாச்சே.
கோவிந்தா, கொஞ்சம் உள்ள வரியா?
எதுக்கு?
திருநெல்வேலி அல்வா பார்சல் பண்ணி வச்சிருக்கேன், கொஞ்சம் வந்து வாங்கிட்டு போயிடு.
இந்த லோகத்துல நன்றி உள்ள மனுஷன் நீங்க ஒரு ஆள் தான். ஐயா ஐயோ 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 ஐயோ.
டேய், சக்கரப்பட்டிக்கு இப்படிதான் போணுமா? என்னடா கேட்டதுக்கு கோயில் மாடு மாதிரி தலையாட்டுற? வாயத்தரன்னு சொல்ல, வாயில என்ன கொலக்கட்டியா வச்சிருக்க? போஸ் குடுக்குற, வராங்க. ஏய், பின்னால வண்டி எடுக்கிற, பிரிட்ஜ்ல முட்டுதான் பாரு.
வாங்க வாங்க, முட்டல வாங்க,
முட்டுதா? இப்போ
முட்டல வாங்க.
நல்லா பாருடா.
முட்டிருக்கீங்க.